நீ பார்க்கும் போது நீ பார்க்கும் போது பத்துக்கு சொந்த ஊரு சிவகாசி.
சிலு சிலுவென்று பூங்காற்று மூங்கிலில் மோத.
உனக்கு ஏன் இந்த வேலை? நீ வாங்குற பத்து அஞ்சுக்கு இது தேவைதானா? எல்லாம் ஒரு விளம்பரம். என்னடா பெரிய விளம்பரம்? அந்த சினிமாக்காரன் தான் தனக்கு தானே போஸ்ட் போட்டு நார் அடிக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. அதுவும் அந்த முப்பத்தஞ்சு வயசுக்கு தாண்டுறாங்களா? இல்லவே இல்லை. இந்த மாதிரி கரகாட்டக்காரன் படத்துல நம்ம அண்ணன் கவுண்டர் மணி அவர்கள் செம சூப்பரா பேசியிருப்பாரு. இந்த டைலாக் இப்ப யாருக்கு பொருத்தமா இருக்கோ இல்லையோ, இந்த பொண்ணுக்கு பத்து அம்சமும் பக்காவா பொருந்தது அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. எஸ், அந்த வகையில இன்ஸ்டாகிராம் விளம்பர மோகம், பொண்ணுங்களை கண்டாலே எனக்கு பிடிக்காது, தான் மட்டும்தான் எப்பவுமே ஒன் ஆஃப் the பெஸ்ட்டாக வரணும், பாப்புலராக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறி அப்படின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூரோட முதல் பெண் ஓட்டுநர்னு பேர் வாங்கின நம்ம டிரைவர் sharmila அவங்க மேல அவங்களுடைய சக நண்பர்கள் பரபரப்பாக குற்றச்சாட்டுகளை அடுக்கி வச்சிருக்காங்க. அவங்க சொல்றதுல ஒரு உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேருந்து ஓட்டுறதுக்கு இடையில அதிக அளவுல நேரம் இன்ஸ்டாகிராம்ல தான் sharmila வந்து செலவிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது.
நிக்காம ஓடினா தூரந்தா இல்லையே.
இன்னும் சொல்ல போனா அவருக்கு இந்த டிரைவர் வேலை கிடைச்சதே இன்ஸ்டாகிராம் மூலமா தான் அப்படின்னு அவங்க அப்பாவும் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு.
ஒரு வேலைக்கு டிரான்ஸ்போர்ட் எடுக்கிறவர் உங்கள் அம்மா அப்பா வர சொல்லுங்கள், இவர் எழுதி வாங்கணும். ஒன்றுமே இல்லை, அவராக கூப்பிட்டாரு. இன்ஸ்டாகிராமில் நம்பர் எடுத்து, அம்மா இந்த மாதிரி வண்டி இருக்குது என்கிட்ட, இருக்குதியா ஓட்டுறேன்னாரு. அப்புறம் அவங்க போய் ட்ரையல் பார்த்தாங்க. பொண்ணு வந்து இந்த மாதிரி ஓட்டுனது. சரி நாளைக்கு காலைல டியூட்டிக்கு வாமான்னாங்க. ஜாயின் பண்ணிட்டு அப்படி நல்லா ஸ்மூத்தாக போயிட்டு இருந்தது.
ஏற்கனவே வேலையிலிருந்து எஸ்கேப் ஆயிட்ட sharmila kanimozhi அவர்கள் வர்றதுனால மறுபடியும் திடீர்னு வேலையில சேர்ந்ததா பகீர் தகவலை தெரிவிக்கிறாரு பேருந்து நிறுவனத்தோட மேலாளர்.
நான் விவி பஸ் சர்வீஸில் மேனேஜராக ஒர்க் பண்ணுறேன். ஆமாம், ஆஃபீஸ் வந்தாங்க, வண்டி பாதியிலே நிறுத்திட்டு இறங்கிட்டாங்க. கரெக்டாக எம்பி மேடம் வரும்போது வண்டி ஓட்டினாங்க. எம்பி மேடம் இறங்கினோடனே இறங்கிட்டாங்க. கிடையவே கிடையாது சார். அதுக்கு முன்னாடி தான் செவ்வாய்க்கிழமை அவங்க நிற்கிறேன்னு என்கிட்ட சொல்லிட்டாங்க. ஆனால் நான் வேலையை விட்டு நிற்கிறேன்னு செவ்வாய்க்கிழமை அவங்க கிட்ட சொல்லிட்டாங்க. பட் அவங்க வெயிட் பண்ணி ரெண்டு நாள் லீவ் எடுத்துட்டு இருந்துட்டு வேணா இங்கே பாருங்க, நோட்டு வேணாலும் காட்டுறேன், அவங்க வேலைக்கு வரல. ஆதார் இருக்குங்க, இங்க பாருங்க, ஆதார் இருக்கு, நீங்க வேணா பார்க்கலாம். நான் சும்மா சொல்றத கூட நீங்க நினைக்கலாம், ஏன்னா நீங்க ஃபுல்லா திங்க் பண்ணுவீங்க. பாருங்க, செவ்வாய்க்கிழமை சருமிலாங்கிற பொண்ணு டிரைவருங்க. அதுக்கு அடுத்த நாள் பிரபு, அதுக்கு அடுத்த நாள் சுமன், அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சுமன், அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சுமன். இப்போ நீங்க இந்த மாசமே எடுத்துட்டீங்கன்னா அவங்க வேலைக்கு வந்திருக்க நாள் மட்டும் பாருங்க.
ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலே நாள் தான் இந்த இந்த ஒட்டுமொத்த மாசமே பார்த்தீங்கன்னா அவங்க நாலே நாள் தான் வேலைக்கு வந்திருக்காங்க.
ஒரு பொண்ணு அப்படிங்கிறதுனால தான் sharmila பிரபலம் ஆனாங்க. ஆனா அந்த நன்றி உணர்வு கூட இல்லாம மற்ற பொண்ணுங்களை பார்த்தாலே எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொன்னா இது எந்த வகையில நியாயம்? இது வந்து நம்ம சொல்லல, அந்த பேருந்து நிறுவனத்தினுடைய மேலாளர் சொல்லியிருக்கிறாரு.
ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு லேடி கண்டக்டர் ஒருத்தவங்க, அவங்களாம் வாலண்டியர், அவங்கன்ட்டு இல்லை, எங்ககிட்ட இன்னும் நாலு மூணு லேடி ஸ்டாஃப் டிரைவராக ஒர்க் பண்ணுறாங்க. எங்கள் கார்பரேட் கம்பெனியில் டிரைவராக ஒர்க் பண்ணுறாங்க. நாங்கள் வரவங்களெல்லாம் welcome பண்ணிட்டு தான் இருக்கோம். அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இன்க்ளூடிங் அவங்கள மேடம் இப்போ புதுசாக வந்த அந்த கண்டக்டர் மேடம் கூட லைசன்ஸ் கூட நான் தான் சப்போர்ட் பண்ணாங்க. எத்தனை பேர் வந்தாலும் வாங்க, வேலை இருக்குது, பெண்களுக்கு முன்னுரிமை தரம் தான் நாங்கள் சொல்லியிருந்தோம். ஆனால் இந்த பொண்ணு என்னன்னா தனி பாப்புலாரிட்டியாக இருக்கணும்னு அந்த பொண்ணு கூட எந்த ஃபீமேல் டிரைவரு ஃபீமேல் கண்டக்டர்ஸை போடக்கூடாதுன்னு சொல்லி என்கிட்ட ரெக்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. செவ்வாய்க்கிழமை அவங்க வேலைக்கு வந்திருந்தாங்க. யார்? நடத்துனர், பெண் நடத்துனர் வேலைக்கு வரும்போது எனக்கு ஃபோன் பண்ணி, நீங்கள் எப்படின்னா நான் தான் அவங்க ஆல்ரெடி உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன்ல, நீங்கள் எப்படி லேடி கண்டக்டரை போட்டிங்கன்னா எனக்கு மவுஸ் கம்மியாயிருமில்ல, எனக்கு பாப்புலாரிட்டி கம்மியாகும்ல என்கிட்ட கேட்டிருந்தாங்க. நான் சொன்னேன் எல்லாருமே வரட்டுமே, எல்லாருக்கும் ஒரு சான்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் சொல்லியிருந்தேன்.
ஒரு பெண் ஓட்டுநரை ஊக்குவிக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நாடாளுமன்ற உறுப்பினர் kanimozhi அவர்கள் அந்த பேருந்துல பயணம் பண்ணாங்க. அந்த வகையில பேருந்து நிறுவனத்தினுடைய உரிமையாளர் நிர்வாகிகளுக்கு முறையா சொல்லிட்டு உரிய ஏற்பாடுகள் எதுவுமே செய்யாம தான் மட்டும் அந்த இடத்துல இருந்துட்டு பேரு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத பிரச்சனையில மாட்டியிருக்கிறாங்க sharmila அப்படிங்கிறது தெள்ள தெளிவா நிரூபணமாகுது மயிலாடு அப்படின்னு தான் நாமளும் சொல்றோம். சரி, அந்த வகையில இந்த பிரச்சனையின் காரணமா நாடாளுமன்ற உறுப்பினர் kanimozhi அவர்களுக்கோ தர்ம சங்கடத்தை இந்த டிரைவர் sharmila பொண்ணு ஏற்படுத்தி விட்டுருக்காங்க. ஒண்ணு வேலை வேண்டாம் அப்படின்னு சொன்னா கூட உரிமையாளர்கிட்ட, அண்ணா அங்கிள் இங்க பாருங்க, எனக்கு இதை விட எனக்கு கொஞ்சம் பெட்டரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது, நான் போயிட்டு வரேன், எனக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நன்றி சொல்லியிருந்தா கூட, ஏம்மா நீ ரொம்ப நல்ல பொண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லியிருந்திருப்பாங்க. நம்மளும் பரவாயில்ல இந்த பொண்ணு நல்ல ஜென்யூனா நடந்துக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். அதெல்லாம் விட்டுட்டு தேவையில்லாம யூட்டர்ன் அடிச்சு டேபிளை உடைச்சிருக்காங்க இந்த sharmila. அது மட்டும் இல்லாம, ஏன்பா நான் பாட்டுக்கு சிவனேன்னு தானடா இருந்தேன் அப்படின்னு வடிவேலு சொல்ற மாதிரி ஆயிடுச்சு பேருந்து உரிமையாளருடைய இப்போதைய ஒரு சுச்சுவேஷன்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
ஆசியாவோட முதல் பேருந்து ஓட்டுநர் அப்படிங்கிற பெருமையை வாங்கினவங்க நாகர்கோவிலை சேர்ந்த தமிழ் பொன் வசந்தகுமாரி அவர்கள். இருபது வருஷங்களுக்கு மேலா எந்த ஒரு சலசலப்பும் இல்லாம அழகா பேருந்து ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில அப்போதைய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள்னால பாராட்டு வாங்கியிருக்காங்க வசந்தகுமாரி அக்கா. இப்படி எத்தனையோ பொண்ணுங்க சத்தம் இல்லாம சாதனம் பண்ணிட்டு இருக்கிற இந்த நேரத்துல சிலர் விளம்பர மோகத்தினால ஏதாவது ஒன்று எசகு பிசகா பண்ணி அதுலயும் மாட்டிக்கிட்டு பல்பு வாங்குறது வடை வாங்குறது இதெல்லாம் தேவைதானா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே கேள்வியை கேட்க தோணுது. அந்த வகையில் இந்த டிரைவர் sharmila பொண்ணு இப்படி தேவையில்லாம வாண்டடா போய் வண்டியில ஏறி வடையை வாங்கியிருக்கிறது தான் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கிற ஒரு விஷயம். என்ன நான் சொல்றது?
நீ பார்க்கும் போதே, நீ பார்க்கும் போது பத்துக்கு சொந்த ஊரு சிவகாசி.
சிலு சிலுவென்று பூங்காற்று மூங்கிலில் மோத.